இதுதான் எங்க வரைஞ்ச ட்ரெஸ்ஸோடைய மாடல். இப்போ அந்த ட்ரெஸ்ஸை பத்தி இரண்டு வார்த்தைகள் நம்ம மேடம் பேசுவாங்க. ஷாட்டுக்கு பின்னாடி அவங்க முகம் ஐயோ இப்படி தெரிஞ்சா வந்திருக்கே மாட்டேன் அதெல்லாம் கிடையாது. இப்ப என்ன திருக்குறளா சொல்ல சொன்னா இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? இது பத்தி இதை அவங்க தானே வரைஞ்சது, அவங்க டீம் தானே வரைஞ்சிருக்காங்க. விளக்கம் சொல்லணும்ல. யார் வந்து இதை பண்ணாங்களோ அவங்க விளக்கம் சொல்லணும்ல. ஏன் பண்ணீங்க, எப்படி பண்ணீங்கன்னு சொல்லுங்க. பாத்தீங்களா, புகழ் வந்துச்சுன்னா நான் தான் கனி, நான் தான் கனி, நான் தான் கனின்றது. பிரச்சனை ஆச்சுன்னா அவங்க தான் பண்ணாங்க, அவங்க தான் பண்ணாங்க, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப அப்படின்ட்டு அப்படியே பின்னாடி போயிருது. புகழாக இருந்தாலும் குறையாக இருந்தாலும் இங்க ஏத்தி இங்க கொண்டு வந்துடணும். அடுத்த வாட்டி அந்த புகழ் வந்து மாயமாயிரணும். புகழை வந்து இங்க கொண்டு வரக்கூடாது. புகழ் எங்க வச்சுக்கணும்? இங்க வச்சுக்கிட்டா தான் அந்த புகழ் இங்க இருந்தா தான் நீங்க இந்த புகழை இப்படி குனிஞ்சு பார்ப்பீங்க. புகழ் இங்க வச்சீங்கன்னா என்ன புகழ் யாரு தெரியுமா? தலை கனமாயிடும். புகழ் சேர சேர அந்த புகழ் எல்லாம் எடுத்து இதயத்துல போட்டே இருக்கணும். அது அன்பா மாறிடும். குறைகள்லாம் எங்க இருக்கணும்? குறைகள்லாம் இங்க இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம குறை தான் தெரியும், அதை நம்ம வந்து கரெக்ட் பண்ணுவோம். அப்ப புகழ் வந்தாலும் குறை வந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும். அதில் தவறு ஒன்றும் கிடையாது. நீங்க வந்து சொல்லுங்க, என்ன மாடல் இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.